ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். உங்கள் அன்புக்குரிய சிந்து உங்களை வந்து இன்னொரு வீடியோவில் சந்திக்க வந்திருக்கிறேன். அக்ஷய் வந்து கல்லறிய பக்கு வந்தவர் தான். அக்ஷய் அக்ஷய் வந்து கல்லெறிஞ்சு விளையாடத்தான் வந்தவர். அதோட காட்டுக்குள்ளே நடக்க போகிறேன்ற பிளான் தான் அவற்றை அக்ஷயன்ட. அக்ஷய் கவனம் விழுந்துருவீங்க. சரி வாங்க போ. இன்றைக்கு அக்ஷயும் நானும் காட்டுக்குள் ஒரு பயணம், இதுதான் தலைப்பு. இந்த கொஞ்சம் வெயில் அரிச்சது, ஒரு குறிப்பிட்ட இடமெல்லாம் வெயிலா இருந்தது. இப்ப குறிப்பிட்ட இடமெல்லாம் அப்படியே மேகமூட்டம், மேகமூட்டம் இல்ல புகை மூட்டம் மூடிக்கொண்டு வந்துட்டுது. திருப்பி மழை இரவுக்கு பெய்ய போதோ தெரியல. நாங்க இப்படி சுத்தி இந்த காட்டுக்குள்ளால இறங்கி அப்படியே மெயின் ரோட்டுக்கு போக போறோம். அக்ஷய் இந்த மற்ற போனை வாங்கி கொண்டு தான் அதால வீடியோ எடுத்து கொண்டு வராராம். என்ன இதால வரட்டுமாமாம்? அவர் வீடியோ எடுக்கிறார். அங்க சுத்தி சுத்தி எடுக்கிறார் வீடியோ. மெல்ல மெல்லமா மேலே ஏறி போவோம். அக்ஷய் அந்த பக்கத்தால சுத்தி வாரார், நாங்க இந்த பக்கத்தால சுத்தி போ, நான் இந்த பக்கத்தால வாரேன், அவர் அந்த பக்கத்தால வாரார். பொதுவா அக்ஷய்க்கு இந்த ஏரியா எல்லா இடமும் தெரியும், அதனால பயம் இல்லை. அவ்வளோ வடிவா இருக்கு பின்னுக்கு. நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன் எப்போ ஸ்னோ கொட்டும் உங்களுக்கு எல்லாருக்கும் விண்டர் விண்டர் எப்படி இருக்குமென்றதை காட்டணுமெண்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு கொஞ்ச நாள்ல இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல ஸ்னோ கொட்ட வலிக்கிட்டுரும். அது நல்லா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் விண்டர் டைம் இங்கே சுவிட்சர்லாண்டில். இந்த மேலே மெல்ல மெல்லமாக மேலே போய் கொண்டு இருக்கிறோம். காட்டுக்குள் போக போகிறோம். காட்டுக்குள்ளே வந்து ஒரு பெரிய கரடி இருக்கு, உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. கரடி இப்போ வந்து சிரிக்கக்கூடாது கரடியை பார்த்து. இந்த சைடில் மாடு நிற்கிது. இதுக்குள்ள அந்த மணி சத்தம் தான் கேட்குது.
சுவிஸில் வந்து மாட்டுக்கு பெரிய ஒரு மணி ஒன்று கட்டிவினோம். எங்கட ஊர்லேயும் மணி கட்டிவினோம் தான், ஆனால் இவ்வளோ பெரிய மணி கட்டாயினோம். இங்கே வேண்டிய கல்ச்சர் படி அந்த மணியை கட்டி விட அது டிங் டிங் டிங்கன்னு அடிச்சுட்டே இருக்கும். எங்கட ஊரில் இருக்கிறவ தான் வெண்டி ஓட்டுநர்னு சொல்லி அவள் தான் இங்கே சீ ஃபாரன் வந்து ஒலிம்பிக்கில் வந்து கோல்ட் சில்வர் எல்லா இதுக்கும் அவள் தான் செய்கிறவா. உருவத்தை வந்து அப்படியே சிலையாக செஞ்சிருக்கணும் பலகையால். அவன் நினைவுக்காண்டி இதை வச்சிருக்கினான். என்னோட ஊரில் இருக்கிற மலை சார்ந்த பகுதி நல்ல அழகாக இருக்கும். என்னோட ஊர் ஒரு சின்ன ஊர் தான், ஆனால் நல்ல அழகான ஊர். கூட இங்கே வந்து விண்டர் டைம் தான் நிறைய சீ விளையாட்டுகள் பண்ணுற. சீ விளையாட்டுன்னா அந்த ச பனியில் சறுக்கி விளையாடுற விளையாட்டு வந்து அவ விளையாடுவினம். நல்லா அழகாக இருக்கும் அந்த டைம். இப்போ இந்த காட்டுக்குள்ளே தான் நுழைய போகிறோம். உங்களை நான் வந்து காட்டுக்குள்ளே கூட்டி கொண்டு போக போகிறேன் கரடி காட்டுறதுக்கு. பயந்துடாதீங்க, கரடி நிறைய கரடி இருக்குது இந்த காட்டுக்குள்ளேன்னு பயந்துடக்கூடாது. உண்மையாக ஒரே ஒரு கரடி இருக்குது, நான் காட்டுறேன் உங்களுக்கு அந்த கரடியை. ஒரு அண்டி வந்து நடந்து வந்து கொண்டிருக்கிறா. கூடுதலாக இந்த பாதையை வந்து நடப்பாதையாக தான் நான் யூஸ் பண்ணுறவ. இங்கே சுவிஸில் இருக்கிறவையெல்லாம் அந்த சொல்லுவினம். இப்போ இலையுதிர் காலம் தானே, நிறைய இலைகள் எல்லாம் விழுந்திருக்கும். உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். இப்போ இலையுதிர் காலத்தில் இந்த காளான் வந்து முளைக்குமாம். இவ்வளவு காலமும் நான் இவ்வளவு பெரிய காளானை பார்த்ததில்லை. இது வந்து அந்த காட்டுக்குள்ளே முளைக்கிற காளான், பெரிய குடை மாதிரி இருக்கு. இங்கே பாரு, பெரிய காளான். அவரை நிமித்தி வச்சு கிடக்கு. ஒரு ஃபோட்டோவும் தட்டுவோம். நல்ல வடிவாக இருக்கு. காட்டுக்குள்ளதான் உங்களை கூட்டி கொண்டு போக போறேன். அழகான ஒரு சின்ன காடு. இதுக்குள்ள மான் இருக்குது, மான் இருக்குது. ஆனால் வந்து அது சம்மர் டைமில் தான் வரும். இப்போ குளிர் டைமில் ஒரு இடத்துல அவை எல்லாரும் ஒன்று சேர்ந்துருப்பினோம்னு நினைக்கிறேன். ஆனால் சம்மர் டைமில் கூட வருவினோம் வெளியில். அழகான ஒரு காட்டு பயணம். உண்மையாக மனசு ரிலாக்ஸாக இருந்தது. வீட்டுக்குள்ளே இருக்கும்போது பல பல யோசனைகள் எல்லாம் வரும். வெளியில் வந்தோடனே நான் வேறு ரகம். வெளியில் வந்தோடனே ஹாப்பியாக வந்துடுவேன். அது எல்லாருக்கும் நார்மல் அப்படித்தானே. என்ன இயற்கையோடு சேர்ந்தாலே மனம் வந்து ரிலாக்ஸ் ஆகிடும். நான் கூடுதலாக வெளியில் நடக்க வரையில, ஏனென்றால் காரணம் வந்து எனக்கு கால் நோவு நிறைய நடந்தால், ஏன்டா வேலை செய்யக்க நான் நிறைய நடக்கிறது, அதனால எனக்கு கால் டக்கண்டு நொந்துடும்.
வந்து வெளியில் ந லீவு டைம்லையும் நடந்துன்னா ரொம்ப கால் நோவுமெண்டு நடக்க வந்து கொஞ்சம் நடக்கிறது குறைவு. இன்றைக்கு அக்ஷய்க்காண்டி தான் வெளியில் வந்தேன் நான். இப்போ பாலத்தை தாண்டி தாண்டி வந்திருப்போம். எங்களோட நாட்டை விட்டு வரும்போது இந்த குட்டி பாலத்தையும் தாண்டுவோம். இப்போ மேலேயும் ஒரு பாலம் இருக்குது, ஏறி போனால் தான் அந்த மேல் மலைக்கு போயிடலாம். உண்மையாக அக்ஷய் குட்டி எங்கேன்னு தெரியல, அவருக்கு பாதை தெரிஞ்சபடியாக மலை மலண்டு அவர் வந்துட்டார், மேலே போயிட்டார் அவர் மேலே. இப்போ உங்களுக்கு நான் அந்த கரடியை காட்ட போகிறேன். இந்த சிரிக்கக்கூடாது கரடியை பார்த்து, கரடியை பார்த்து பயப்படணும்னு சிரிக்கக்கூடாது. இதுதான் அந்த கரடி. இந்த காட்டுக்குள்ளே இந்த கரடியை வந்து செய்து வச்சிருக்கினாம். பல வருஷமாக இருக்குது இந்த கரடி. இதுக்குள்ள எழுதி இருப்பினோம் எத்தனை வருஷமாக இருக்குண்டு. ரெண்டாயிரத்தி ஒம்பதுல இருந்து இருக்குது இந்த கரடி. ரெண்டாயிரத்தி ஒம்பது முதலாம் மாதம் முதலாம் தேதியில் இதை செய்திருக்கினாம். அது வரைக்கும் இருக்கு இந்த கரடியில் பாருங்க, யாரும் நடந்து போனவ அதுக்கு வாய்க்குள்ள இலையை பிடுங்கி வச்சிருக்கினான். இவர் தான் அந்த கரடி, காவலுக்கு நிற்கிற கரடி. பார்த்தீங்களா கரடியை? சொன்னா தானே கரடி நிற்கிது காட்டுக்குள்ளே காட்டுறணுண்டு. இவர் தான் அந்த கரடி. பார்த்தா எந்த கண்ணும் கரடியோட கண்ணும் ஒரே மாதிரி தான் இருக்கு. கரடியை மென்னையும் பார்த்தா அக்காவும் தங்கச்சியுமா இருக்கு. ஏன் இந்த இலைய வாய்க்குள்ள வச்சிருக்கணும்னு தெரியல இந்த கரடியிட. இவர் தான் அந்த அழகான கரடி. எங்களோட காட்டுக்குள்ளே நாங்கள் எங்களோட ஊர்க்காரர் செய்து வச்சிருக்கோம். காட்டுக்குள்ளே கரடி இருக்கத்தானே வேணும், அதனால தான் அழகா இருக்கிறார் இந்த கரடி. நான் அழகா இருக்கிறேன்னா கரடி அழகா இருக்கிறா? யார் அழகு? நான் அழகா நீங்கள் அழகா? ஆனால் உங்கள் கண்ணு நல்லா இருக்கு, நல்லா கண் நல்லா போல் போல் மாதிரி இருக்கு கண். கண் வந்து எந்த கண் மாதிரியே கொஞ்சம் இருக்கு, முழி கண்ணா என்ன கரடிக்கு. கரடியோட ஷூட்டிங் எடுக்கிற நிலைமையா போயிட்டு சிந்தோட நிலைமை என்ன செய்யறது என்ன என்ன உங்களை சந்திச்சது மிக்க மகிழ்ச்சி கரடி. இந்த கரடிக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க? என்ன பேர் வச்சிருக்கீங்கன்னு தெரியல. இப்போ வந்து அடுத்த பாலத்தை தாண்டி போகிறோம். எனக்கு மற்ற ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து கொண்டிருக்கிறார். உண்மையாக அவருக்கு ஃபோட்டோ எடுக்க சரியான இன்ட்ரெஸ்ட் இருக்குது. கூடுதலாக எனக்கு எனக்கு ஃபோட்டோ எடுத்து விடுறது அக்ஷய் தான் என்னைய. இப்போ இந்த மற்ற மற்ற ஃபோனை வாங்கி சுற்றி சுற்றி வீடியோ எடுத்து கொண்டு வாரார். கொண்டு செஞ்சு வச்சுக்கணும். இது வந்து இதுவும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் செஞ்சிருக்கணும். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து செஞ்ச கழுகு ஒன்று செஞ்சு வச்சுக்கிறேன்.
இப்படியே பார்த்தா எங்களோட மலை வந்து அப்படியே வடிவாக இருக்கும். இயற்கை அழகு செமையாக இருக்குது. நல்ல வெதராக இருந்தது இன்றைக்காக தான் இறங்கினாங்க. இதுக்கெல்லாம் குளிராக தான் இருக்குது காட்டுக்குள்ளே. ஒரு மாதிரி மேல் உச்சியை வந்து தான் வந்து அடைந்து விட்டோம். காட்டுக்குள்ளால் வந்து அப்படியே மேலே மெயின் ரோட்டுக்கு அக்ஷய் அங்கே ஃபோட்டோ வீடியோவில் எடுத்து கொண்டிருக்கிறேன் அம்மாக்கு. அப்படியே இதுக்கு மேலே போனாலும் சரியான மேல் மலைக்கு போகும். இப்போ டைம் இல்லை. நான் சொன்னால் இன்னொரு நாளைக்கு போவோம் அக்ஷயண்டு பார்ப்போம். இதுக்கு மேலால் போனாலும் மேல் உச்சி மலைக்கு போவோம். இதுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு போகணும். அக்ஷய் ஒரு நாளைக்கு இதுக்குள்ளே போவோம். என்ன இது நடக்கிறவைக்காண்டி தான் இதை செய்திருக்கணும். இதை நட நடந்து வர்றவைக்காண்டி இதை செய்திருக்கணும். இப்படி வாங்க முன்னுக்கு. ரொம்ப என்ன சொல்கிறது, ரிலாக்ஸாக ரொம்ப இருக்கணுமெண்டா எப்பயாவது இப்படி வந்து இந்த இயற்கை அழகை அப்படியே காட்டுங்க. இயற்கை அழகை ரசிச்சு கொண்டு அப்படியே இதில் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு போகலாம். ஏன்னா கொஞ்சம் தூரம் மேலே ஏறி வரணும். இப்போ என்ன சொல்லணும் என்றால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து ஸ்ட்ரெஸ்ஸான வாழ்க்கை எல்லாருக்குமே. இப்போ பொதுவாக எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்குது வாழ்க்கை. நாங்கள் கொஞ்சம் வந்து எங்களை வந்து நாங்கள்லாம் ரிலாக்ஸ் படுத்தணும். எங்களை யாரும் வந்து ரிலாக்ஸ் படு படுத்துறதுக்கு அவைக்கு டைம் இல்லை எங்களுக்கு ரிலாக்ஸ் தர்றதுக்கு. அதனால நாமளே நம்மளை ரிலாக்ஸ் ஆக்குறதுக்காண்டி இப்படி இயற்கை படைத்த வரங்கள்லாம் இதுகள். நம்மளை ரிலாக்ஸ் ரிலாக்ஸாக வச்சுருக்கோம்னா நாங்கள் வந்து இப்படியே ரிலாக்ஸ் ஆகிடணும். என்னோட குட்டி ஊர், அழகான குட்டி ஊர், எனக்கு பிடிச்ச ஊர். இதுக்குள்ள என்னோட வீடு இருக்கு. எங்க என்னோட வீடு? இந்த இருக்கு என்னோட வீடு. இந்த கார் நிற்கிது, சில்வர் கலர்ல ஒரு கார் ஒன்று நிற்கிது பாருங்க. இந்த கார் நிற்கிறது தான் என்னோட வீடு. இந்த நிற்கிது குட்டி கார், தெரியுதா? இந்த இருக்கு, இந்த இதுதான் என்னோட வீடு. இந்த இதில் குட்டி கார் நிற்கிது, அதான் என்னோட வீடு. இது என்னோட குட்டி ஊர். இதுக்குள்ள வந்து குட்டி கிராமம்னு சொல்லலாம், குட்டி கிராமம். யா இந்த ஊருக்கு வந்து பத்து வருஷம் ஆகுது. நாங்கள் இன்னும் இந்த மலைக்கு போகல. இந்த மலையில் வந்து என்ன சொல்லுவோம், அதுக்கு மேலே கிரில் போடுறதுக்கு எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போ புதுசாக வந்து ஒரு சின்ன ஒரு வீடு மாதிரி கிரில் போட செஞ்சு வச்சிருக்கிறோம். நான் பிளான் பண்ணியிருக்கிறேன் ஒரு நாளைக்கு கட்டாயம் போயே ஆகணுமெண்டு. என்னென்னா முதல் வந்து அக்ஷய் வந்து சரியான குட்டியாக இருந்தவர், நடக்க மாட்டார். எப்படின்னா கிண்டர் வாகன் அந்த கிண்டர் வாகனத்தை கிண்டர் வாகனன்றது வந்து என்ன, அந்த கி சின்ன பிள்ளைகளை வச்சு தள்ளுற வண்டில் இருக்குத்தானே, அந்த வண்டியில் தான் முந்தி ஒரே திரிஞ்சினாங்க. இப்போ தானே அக்ஷய் வந்து வளர்ந்துட்டார். இப்போ இனி நான் போகலாம்னு நான் நினைக்கிறேன். அக்ஷயை கூட்டிக் கொண்டு மேலே போய் கிரில் போட்டு சாப்பிடுவோம்ன்ற பிளான் இருக்குது. கிரில் போட்டு சாப்பிட்றது அதை வந்து என்ன சொல்கிறோம், நாளைக்கு செய்யணும். பாப்போம், ஒரு கொஞ்சம் பேரை குரூப்பாக சேர்ந்து போனால் தான் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இங்கால இவ்வளோ வீடு இருக்குது, அங்கால கொஞ்சம் வீடுகள் இருக்குது, இந்த மேல் மலையிலையும் கொஞ்சம் வீடுகள் இருக்குது. நான் உங்களை இங்கால் பக்கத்தை இப்போ காட்டுறேன். நான் அங்கால் சைட்டுக்கு போனோன்னா அங்கால் பக்கம் ஸ்கூலுகள், ரெஸ்டாரண்ட்டுகள் எல்லாம் அங்கால் சைட்டாக இருக்குது. கடவுள் எனக்கு தந்த ஒரு கிஃப்ட் தான் இந்த ஊர். நான் அப்படித்தான் நினைக்கிறேன். நான் இயற்கை தாய் தந்த ஊர் இந்த இயற்கை மகளுக்காண்டி. இளைங்க பாருங்க அக்ஷயன் விளையாட்டு. எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறாராம் யூடியூப்புக்கு. அக்ஷய் குட்டி அம்மாவுக்கு யூடியூப்புக்கு வீடியோ எடுத்தாரன்னு மற்ற ஃபோனை சுற்றி சுற்றி எடுக்கிறார். ரெண்டு கழுதை ரெண்டு குதிரை நிற்கிது. நான் கேட்கட்டா கழுதையா? ஆனால் உண்மையாக சுவிஸில் இருக்க கழுதைக்கு என்ன தெரியுமா? என்ன கற்பூரமண்டா என்னன்றே தெரியாதே. அதுவும் ஒரு உண்மைதானே. என்ன சுவிஸில் இருக்கிறவைக்கே கற்பூரமண்டா என்னன்னு தெரியாது. சில வேளை அது ஸ்ரீ அங்கே ஊரில் இருக்கிற ஊரில் இருக்கிற கழுதைக்கு தான் அந்த பழமொழியோ, எல்லா கழுதைக்குமோன்னு எனக்கு தெரியலை. அவ புல்லு மேஞ்சு ஒன்றிக்கினான். அவ அவேண்ட லைஃப்பை அவ பார்க்கினோம். நாங்கள் தான் அவையை பற்றி தேவையில்லாமல் அவையோட தேவையில்லாமல் கதைக்கிறோம். என்ன கழுதை ஆ பார்க்குறாரு அவர் என்னைய, என்னடா என்ன மாதிரி ஒரு கழுதை வருதேன்னு பார்க்குறாரோ, இல்லாட்டி என்ன நினைக்கணும்னு தெரியல என்ன எங்களை பற்றி இந்த மிருகங்கள். நாங்கள் அவையை பற்றி என்னவெல்லாம் நினைக்கிறோம், அவை எங்களை பற்றி என்ன நினைப்பினோம் அவை இந்த மூளையில் மிருகங்கள். ஆனால் அவை வந்து நல்லதாக தானே நினைப்பினோம். எங்கட மனிதற்ற மூளை தான் தேவையில்லாத நினைக்கிறது எல்லாத்தையும் என்று தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்று சொல்லி சொல்லினோம். ஆனால் அந்த கழுதை எங்களை பற்றி நல்லதாக தானே நினைக்கும். அது கழுதை என்ன மூளையை மூளையை நினைச்சா என்ன செய்யறது? நாங்கள் மிருகத்தின் மூளையை சாப்பிட்றவங்களுக்கு அப்படித்தான் யோசனை வருமான்னு நான் நினைக்கிறேன். மூளையே பொறிச்சு சாப்பிட்ற ஆக்கள் மனித மனித குலங்கள். மிருகங்கள் வந்து புல்லை மட்டும் சாப்பிடணுங்க. குதிரை வந்து புல்லு சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அவர் அவர்கிட்ட வேலையை பார்க்குறார்.
வாங்க போவோம். யார் எந்த காலத்தில் சொன்னாங்களோ தெரியும் அந்த பழமொழி. இப்போ என்ன சிந்து உனக்கு பிரச்சனை? நீ ஏன் இந்த ஆராய்ச்சிக்கு போகிற? தேவையில்லாத வேலை பார்க்காம போ போ. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ரெண்டு கழுதையும் ரெண்டு குதிரையும் தான் இதில் நின்று கட்டினோம். இந்த இந்த மிருக இந்த மிரு இந்த கழுதையும் குதிரையும் சில நேரம் இந்த ஸ்கூல் நேசரிக்கு கொண்டு போய் இவைய வந்து ஏற்றி விளையாடுறவ சின்ன பிள்ளைகளோட. அதுவும் இந்த இதை வளர்க்குறவ வந்து செய்கிறவா கூடுதலாக சின்ன அவைய வந்து இந்த கழுதைக்கு மேலே ஏற்றி எல்லாம் போவினோம். என்ன ஓடிச்சிட்டீங்கன்னா விளையாடினோம். அவ அவ சுதந்திரமாக இருக்கினோம், வடிவாக இருக்கினோம். பார்க்குறாரு என்னைய பார்க்குறார், தன்னை மாதிரி ஒரு கழுதையை ஒன்று பார்க்குறாரோ என்ன சிந்து நீ? வர்றார் வர்றார், பக்கத்தில் வர்றார். புல்லு வேணுமோ? வர்றார் வர்றார் வர்றார். முந்தி பிந்தி பந்தம் ஏதாவது இருக்குமோ? தேடி வர்றார் என்ன கிட்ட கிட்ட வர்ற. செல்லக்குட்டி, ஏன் உங்களை உங்களை சொன்னவே கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனையான்னு? உங்களுக்கு கற்பூரம் பண்ணா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆ செல்லம், உங்களுக்கு தெரியுமா கற்பூரம் மண்டா என்னண்டு? கற்பூரம் மண்டா என்னன்னு தெரியாதா உங்களுக்கு? அப்ப ஏன் சொன்னவ கற்பூரம் கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை ஏன் சொன்னவ? ஆ செல்லக்குட்டி, முதல்ல ஏன் உங்களை கழுதைன்னு சொல்றவேன்னு தெரியல. உங்களுக்கு தெரியுமா? உங்களை சில உங்களை உங்களை பேரை சொல்லி எங்களை திட்டுறவ கழுதையண்டு. வேற வேற உங்களை சொல்லி எங்களை திட்டுறவ, உங்களுக்கு அது தெரியுமா? யா வாங்க வாங்க, welcome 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 my YouTube channel. Hi சொல்லுங்க இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். என்ன புல்லு வேணுமா செல்லம்? ம் புல்லு வேணுமா? இங்கே வாங்க, ஒரு கதை கேட்க உங்கள்கிட்ட. ஏன் எங்களோட ஊரில் சொல்ல வேணாம், கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்று. நீங்கள் என்ன மாதிரி தான் அழகாக இருக்கிறீங்க, இடிச்சிடக்கூடாது என்னைய. ஹலோ, இங்கே வாங்க, உங்களை ஒரு கேள்வி கேட்க. அதே நான் அப்படி சொல்கிறவன், உங்களை இன்டர்வியூ எடுக்கிறேன். அதே நான் அப்படி சொல்கிறவன், கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்று? சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க. உங்களுக்கே தெரியாதா ஏன் சொன்னவேண்டு? கழுதையிட்டே கேட்டுருவோம் என்ன, கேட்டுவிட்டா பிரச்சனை முடிஞ்சுது. உங்களுக்கு கற்பூரம் என்றா என்னன்னு தெரியுமா? ஆ கற்பூரம் என்றாலே அவருக்கு என்னன்னு தெரியாது, என்னன்னு இந்த பழமொழியை கொண்டு வந்தவைன்னு தெரியாது. இவர் தான் அந்த கழுதை. ஆனால் பாசக்கார பையன் இல்லை, என்னை கண்டோன்னு ஓடி வந்துட்டான் பக்கத்தில். தொடலாமா? கேட்டு தான் தொடணும், மாற தொடரண்டாலும் என்ன. இங்கே வா, உங்களை ஒருக்கா தொட்டு பார்க்க. ஆ அன்பான கழுதை.
நிறைய பேர் நடந்து இந்த பாதையால வருவினம், நாய்க்குட்டியில கொண்டு வருவினம், நாய்க்குட்டியில நடக்க. ரெண்டு வீட்டு விளையாட்டையும் கொஞ்சம் வீடியோ எடுப்போம். அக்ஷய்க்கு சரியான மிருகங்கள் விருப்பம். தடவுறாராம். அக்தும் அக்தும். அக்ஷய், உங்களுக்கு ஒரு பழமொழி தெரியுமா?
ஆ,
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்ற பழமொழி?
என்ன பழமொழி?
என்னது பழமொழியா அக்ஷய்? முந்தி சொல்லுவீங்க அக்ஷய், கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்று.
இல்லம்மா,
ம் உங்களுக்கு தெரியாதானம்மா? அக்ஷய் வளர்ந்து ஒரு மிருக காட்சி சாலையில தான் வேலை செய்ய போறாராம். அது ரொம்ப ரிஸ்க்குன்னு உங்களுக்கு தெரியுமா அந்த வேலை?
வேற கேர் பண்ணல.
அதை பற்றி உங்களுக்கு சிந்தனை இல்லையா?
ஓம்.
அது சிவே அவர் அவர் அந்த வேலை கஷ்டம்ன்றதை பற்றி சிந்தனை பண்ண இல்லையா? அவன் அங்கே தானே வேலை செய்ய போறாராம். ஓகே, வடிவ சோடியா நிற்கிறோம். செஞ்சு பாருங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நிற்கிறோம்.
ஆ,
இங்க வந்து இப்போ தீரையோட வேலை செய்யக்க அது ஆபத்தா இருக்குமென்றது உங்களுக்கு தெரியுமா?
இல்ல,
சில நேரம் தீரையெல்லாம் கடிச்சிடும் ஆக்களை, தெரியும். கடிச்சுதானே என்ன செய்வீங்க?
தெரியல.
உங்களோட அக்ஷய் வளர்ந்து ஒரு பெரிய தீரை பார்க்க இங்கே வந்து ஓப்பன் பண்ண போறாராம் சுவிட்சர்லாண்டில்.
அம்மா அவருக்கு வந்து சொத்து வந்து சொத்து பல்ல இருக்கிறது.
அப்புறம் அங்கே போய் சொத்த பல்லு இருக்கா?
ஓம், அவை வந்து வந்து அவை வந்து சாணி பூச்சம் பண்ணல.
பல்லு மினுக்கலையா கழுதை? கழுதை வந்து பல்லு மினுக்கலையா? பல்லு வந்து சொத்தை ஆயிட்டான் அக்ஷய் சொல்றார். எந்த பல்ல பார்த்த நீங்க?
வந்து ரெண்டும் அம்மா தேமன் அக்கிசீரன் ஈர் வந்து இப்படியா ட்விஸ்ட் இப்படியா ட்விஸ்ட் பண்ணுறேன்.
ம் ட்வீட்ஸ் பண்ணிட்டு கொடுக்குறீங்களா?
ஓம்
ம் அப்படி கொடுத்தா சாப்பிடுதா?
ஓம்.
ம் உங்க கொடுங்க. அந்த வீட்டுக்காரர் வந்து ஆட்டுக்குட்டி வளர்க்கினாம். அந்த ஆட்டுக்குட்டின மணி சத்தம் தான் இந்த சத்தம். ஓடினோம் கொஞ்சம் ஆட்டுக்குட்டிய.
போமா அக்ஷய்.
இல்ல.
இங்க எங்களோட ஊர்ல இருக்குமே முள்ளு முள்ளு கம்பி, முள்ளு கம்பி இங்கேயும் கட்டியிருக்கேன்.
வலிக்கிற விரம்மா மூஞ்சி
அதுல முள்ளு இருக்க குத்திடும் அந்த கம்பியில.
உன் விரம்மா அக்ஷமுலே தொத்தினான் வீர் வலிக்கல.
ம் ம்
விரம்மா தெரியும் நேம் நாங்கள் வீர் அந்த ஷாப் அந்த எலக்ட்ரிசிட்டி பார் அக்ஷருக்கு தொத்தினான்.
ம் ஐயா எலக்ட்ரிக் அடிச்சதா?
கொஞ்சம் ஒரு நல்ல ஷாக் இல்லை விராட்சிலேக்கு தீருக்கு நல்லா.
ம். அக்ஷய் ரொம்ப வருஷமா ஒரு நாய்க்குட்டி வாங்கி தர சொல்லி கேட்குறாரு. எனக்கு நாய்க்குட்டி வீட்டுக்குள்ள கொண்டு வர்றது விருப்பம் இல்லை. அக்ஷய் வளர்ந்து அக்ஷய் ஒரு புதுசா ஒரு வீடு வாங்கிட்டு நாய்க்குட்டி வாங்கி கொண்டு போக சொல்லி வீட்டுக்கு. இப்போ வந்து அம்மாவோட இருக்க நாய்க்குட்டி எல்லாம் வளர்க்க இல்லாதன்னு சொல்லியிருக்கிறேன். அக்ஷய் அவுட்டோ வருது அக்தும். இந்த மலைப்பகுதியில் என்ன இருக்குன்னா, இந்த மலைப்பகுதியில் வந்து கிரில் போட்டு சாப்பிட்ற மாதிரி இந்த ஊர் மக்களுக்காண்டி கெமாண்டே வந்து செய்திருக்கிறார். நான் அதையும் காட்டுறேன். எங்களோட அம்மாக்கள் எங்களோட ஃபேமிலியாக்கள் வந்தால் நாங்கள் வந்து இங்கே தான் கிரில் போட்டு சாப்பிட்றோம். நாங்கள் கூடுதலாக வந்து எல்லாரையும் இங்கே மேலே கூட்டி கொண்டு வந்து கிரில் போட்டு சாப்பிட்றோம். நான் இந்த இந்த கொ சின்ன வீடு மாதிரி செஞ்சு அதில் மேசையோட இருந்து சாப்பிட்ற மாதிரி செட் பண்ணியிருக்கிறேன். இங்கே கூடுதலாக இந்த ரோட்டு மேல் மேலையெல்லாம் இந்த ஒரு ஆள் கொண்டு போகிற நாய்களை தான் கூட நடக்க கூட்டி கொண்டு போவினோம் வருவினோம். அப்படி நாயலை நடக்க கூட்டி கொண்டு போகிற நடப்பாத மாதிரி தான் இதை யூஸ் பண்ணினோம். ஆக்களும் நடக்க வர்றவ ஃபேமிலியாக பார்ட்டியெல்லாம் இங்கே கொண்டாடுறவ. அதே மாதிரி சம்மர் டைமில் கூடுதலாக கிரில்லும் போட்டு சாப்பிட்றவ. இந்த இடத்துக்கு வந்தோடனே எனக்கு இப்போ அம்மாக்கள் ஞாபகம் தான் வருது. ஒருக்கா நாங்கள் வந்து இங்கே கிரில் போட்டு சாப்பிட்டு நாங்கள் அடுத்த முறை வந்தாலும் அம்மாக்களை கூட்டி கொண்டு வந்து இங்கே கிரில் போட்டு சாப்பிடணும். ஊர் கெமாண்டி, கெமாண்டின்றது என்ன சொல்கிறது, இங்கே கச்சேரி என்ற ஊரில் கச்சேரி மாதிரி தான் ஒரு இடம். இந்த ஊர் கெமாண்டியால் செய்யப்பட்ட என்ன கிரில் போடுற இடம். இங்கே இப்படி செய்திருக்கணும். எல்லா சகல திங்ஸும் வச்சிருப்பினோம். நாங்கள் எடுத்துட்டு இப்போ இந்த க்ளீன் பண்ணி வைக்கணும். இங்கே கோடாலியிலேருந்து அந்த இறைச்சியில் வாட்டுற கரண்டியில் இருந்து விறகுல இருந்து, கோடாலி என்னென்னா விறகை குட்டி குட்டியாக வெட்டுறதுக்காண்டி எடுத்து வெட்டி பார்ப்போமா. கோடாலியால் விறகு கொத்தியும் கணவர்சன் நாங்கள் முந்தி அம்மாவுக்கு விறகு கொத்தி கொடுக்குறோம். நான் இப்படி கொத்துற ரெண்டு கை ரெண்டு கை வேணும் கொத்துறதுக்கு. நல்ல குட்டி கோடாலி.
சகலதும் செட் பண்ணி வச்சிருக்கணும். அவத்தன் ஆஹா நினைக்கிறேன் இப்படி வைக்கணும்ல. ஒரு கேட்க நல்லா சரியா தானே இருந்து இப்படி வைக்கணுமா? சரி, இதே இல்லை இப்படி வைக்க. ஆ இப்போதான் கண்டுபிடிச்சேன் எப்படி வைக்கிறதுன்னு. நல்ல வடிவா செட் பண்ணியிருக்கிறேன், அழகா இருக்கு. நீங்களும் என்ன பார்க்க வந்தீங்கன்னா உங்களை கூட்டி கொண்டு வந்து கிரில் போட ஒரு நாளைக்கு கிரில் பார்ட்டி வைக்கலாம். எப்போன்னு தெரியலை, இனி விண்டர் ஆகிடும். இனி அடுத்த சம்மருக்கு பார்ப்போம். என் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் யாராவது வருவினமா தெரியலை, இல்லை என் ஃபேமிலி தான் ஃபேமிலி ஆக்கள் யாராவது வருவினம். அப்படியே அக்ஷய் வந்து அங்கே கழுதையோடையே அக்ஷய் வந்து புல்லு கொடுத்து கொண்டு விளையாடி கொண்டே இருக்கிறார். அவ்வளவு அழகான அழகாக செஞ்சிருக்கணும் எங்களுக்கு கெமேண்டியாக்கள். கூடுதலாக எல்லா இடம் சுவிட்சர்லாண்டில் வந்து எல்லா இடத்துலையும் கெமேண்டி வந்து இப்படி ஒரு இப்படி ஒரு இடத்தை வந்து மக்களுக்காண்டி அந்த ஊர்க்காரருக்காண்டி செய்து வைப்பினோம். இது வந்து காட்டு ரோசா பூன்னு சொல்லுவினோம். அதில் பூத்த பூவில் இருந்து வந்த காய் தான் இது. இதில் வந்து ஒரு டீ செய்கிறவ இங்கே. இது வந்து அந்த டீ வந்து உடம்புக்கு நல்லதுண்டு இதை வந்து காய வச்சு டீ மாதிரி குடிக்கிறவ இந்த காட்டு ரோஜா காயை. அதுக்கு சும்மா இதில் பார்த்தோன்னே உங்களுக்கு காட்டுறேன், காட்டு ரோஜா காய். அப்படியே இதில் வந்து தண்ணி வசதியும் செஞ்சிருக்கணும். இதில் வந்து அந்த நாயல் நான் சொன்ன அந்த நாயலை நடக்க குடிக்கொண்டு போகிறவே அதுக்காண்டி நாய்க்கு ஒரு கோப்பி ஒன்று வச்சிருக்கணும். இதில் அந்த தண்ணி குடிக்கலாம். இந்த தண்ணியில் வந்து நாங்கள் பாவிக்கலாம் இந்த தண்ணியை. இதில் ஒரு பாத்ரூமும் வச்சிருக்கணும். முதல் பார்த்தது வந்து அங்காள் சைட்டில் உள்ள வீடுகள். இங்கால நாங்கள் பார்க்க போகிறது இங்கால் சைட்டில் உள்ள வீடுகள். இவ்வளவுதான் எங்களோட கிராமம். ஒரு குட்டி கிராமம் நான் முதல் சொன்ன மாதிரி தான். என்ன சொல்கிறது, இந்த இதுக்குள்ளே வந்து என்னென்ன இருக்குன்னு நான் சும்மா நார்மலாக சொல்லுறேன். இதுக்குள்ள வந்து ஒரு ஒரு கத்தோலிக்க கோயில் ஒன்று இருக்குது. ஜோசப் கோயிலை தான் அவ வந்து கும்பிட்ற வழிபடுறவ. ஜோசப் கோயில் ஒன்று இருக்குது. கோயிலுக்கு பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது. அதே மாதிரி இதில் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் இருக்குது, ஸ்விம்மிங் பூல் இருக்குது. இது உள்ள ஒரு ரெண்டு மூணு ரெஸ்டாரண்ட், ஃபேமஸான ரெஸ்டாரண்ட் இருக்குது இந்த ஊருக்குள்ளே. ஒரு இந்த ஊருக்குள்ளே ரெண்டு தான் கடை இருக்குது. ஒன்று ஸ்பார் இருக்குது, ஒன்று வந்து போல்கண்ட ஒரு கடை இருக்குது. ஒன்றில் வந்து ஃபார்மசி மெடிக்கல் சம்மந்தமான சாமானும் வச்சிருக்கணும். ஒன்றில் வந்து நார்மலாக திங்ஸுகள் எல்லாம் விற்கிற மாதிரி வச்சிருக்கணும், சாப்பாட்டு சாமான்கள் அதில் விற்கிற மாதிரி. என்ன சொல்கிறேன்னா இந்த ஊருக்குள்ளே நாங்கள் கடைகளில் சாமான் வாங்கும்போது சரியான விலையாக இருக்கும். அதே கொஞ்சம் எங்களோட ஊரை தாண்டி கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போய் வாங்கும்போது எங்களுக்கு விலை கொஞ்சம் ஓகேயா இருக்கும். என்றாலும் நாங்கள் கூட என்ன செய்கிறோண்டால் டைம் போல் இருக்காத டைமில் வேலைக்கு போகிறதால நாங்கள் கூட இங்கேயே வாங்கி முடிச்சிடுறது சாமானை. என்றாலும் இங்கேயே சாமான் வாங்கினா எங்களுக்கு ஓகே மாதிரி பழகிட்டது. நான் என்ன சொல்கிறது, பழகிட்டு எங்களுக்கு இங்கேயே எல்லா சாமான்களையும் வாங்கி வாங்கி இருந்துட்டு எப்பயாவது அங்கால போய் வாங்குற மாதிரி இருக்கும்.
இது கீழே இருக்கிற வீடுகள். அதே மாதிரி மேலேயும் கொஞ்சம் வீடுகள் இருக்கு. இதெல்லாம் மேலே இருக்கிற வீடுகள். மேல் மலை உச்சி மேல் மலையில இருக்கு இந்த வீடுகள். நாங்க கீழே இருக்கிறோம். போன காடு தான் இந்த காடு, இந்த குட்டி காடு. எந்த வீடு வந்து இந்த இருக்கு, இது எந்த வீடு. நான் மேல நின்னு காட்டினான். இப்போ நாங்கள் கீழே வந்துட்டோம். நாங்கள் போன மேல் மலை அப்படியே போய் அப்படியே சுற்றி அப்படியே இதுக்குள்ளால வந்து இப்போ மெயின் ரோட்டுக்குள்ளால வந்துட்டோம். இந்த இந்த மேலேயும் கொஞ்சம் வீடுகள் இருக்கு. கீழே நான் காட்டினேனே அவ்வளவும் கீழே இருக்கிற வீடுகள். இதுதான் எங்களோட குட்டி கிராமம், அழகான கிராமம். இயற்கை தாய் தந்த இயற்கை மகளின் ஊர் தான் இது. அதே மாதிரி மேல் மலை, இந்த இந்த மலையை தான் மேலே நின்று பார்த்து நாங்கள் நாங்கள் இந்த மலைகளை தான் நாங்கள் மேலே நின்று அவ்வளோ அழகான காட்சியாக பார்த்து நாங்கள். நான் நினைக்கிறேன் எங்களோட குட்டி ஊரை வந்து நீங்களும் பார்த்துருப்பீங்கண்டு. நான் இப்போ இந்த வீடியோவை எண்ட் பண்ணுறேன். நான் வந்து இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. நான் வந்து கடைக்கு போயிட்டு அப்படியே வீட்டை போக போகிறேன். நாளைக்கு எனக்கு வேலை. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.